நண்பர்களே, உலகத்திலே அழகான சாலையை சுற்றி பார்க்கலாமா? அப்படி என்னம்மா சாலையில் அழகு இருக்குது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு சைடு ஃபுல்லாக மலைங்க. அந்த மலையில் அங்கங்கே தெரிகிற பாறை, அந்த பாறைக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரே கண்ணுக்கு க்ரீனரியாக இருக்கிற மாதிரி பசுமை நிறைந்த காடு மாதிரி ரொம்பவே அழகாக இருக்குன்னா பாருங்களேன். இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு போகும்போது நம்ம மனசில் இருக்கிற கஷ்டமே பறந்து போயிடும்னா பாருங்களேன். அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாக கண்ணுக்கு க்ரீனரியாக பார்த்துட்டோமா, அதுக்கு அடுத்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ப்ளூங்க. அந்த கடல் அலையுடைய சவுண்டு, அப்புறம் அந்த சில்லு காற்று, அந்த வானம், இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. இதே மாதிரி சாலை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரம் பரவி இருக்குது அப்படின்னா 212 கிலோமீட்டர் வரைக்கும் பரவி இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா belfast சிட்டிலேருந்து லண்டன்டெரி வரைக்கும் போகிற ரூட் இந்த மாதிரி அழகாக இருக்குன்னா பாருங்களேன். அதனால தான் நம்ம வந்து வாகனம் ஓட்டிகிட்டு போகிறதுலே ரொம்ப அழகான சாலையாக வந்து பார்த்திங்கன்னா இதை தேர்ந்தெடுத்துக்கிறாங்கன்னா பாருங்களேன். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.